chocolate லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குது. ஆனால் சாப்பிட்டா தொண்டை வலிக்குது. அதுக்கு என்ன பண்ணுறது?
வணக்கம் மக்களே. குழந்தைங்களுக்கு ஸ்வீட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் செஞ்சு கொடுக்குற உணவாக இருந்தாலும் சரி, வெளியில் வாங்கி கொடுக்குற இனிப்பு வகைகளாக இருந்தாலும் அதில் நாம் சேர்க்கக்கூடிய சர்க்கரை, வெல்லம், இந்த வெல்லத்தில் கலர் சேர்க்கறதுனால கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு உடனே த்ரோட் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துடும். அதனால் இனிப்பு சாப்பிட்ட உடனே வெது வெதுப்பான தண்ணீர் கொடுங்க. இல்லை அடிக்கடி தொண்டை வலி வரக்கூடிய குழந்தைங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த டான்சில் கிரேட் லெவலை நம்ம செக் பண்ணிக்கணும். அவங்களுக்கு வந்து வெது வெதுப்பான தண்ணீரில் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு நல்லா வந்து அண்ணாந்து கார்கிள் பண்ண சொல்லுங்க. இது மாதிரி பண்ணும் பொழுது த்ரோட் இன்ஃபெக்ஷன் வராமல் மறுபடியும் மேற்கொண்டு அதில் செகண்டரி இன்ஃபெக்ஷன் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். சித்த மருத்துவத்தில் திரிபலா சூர்ணம்னு சொல்லக்கூடிய அதுவும் வந்து ஒரு சிட்டிகை கல்லுப்பு, இது ரெண்டையுமே வந்து வெந்நீரில் கலந்து இரவு நேரத்தில் கார்கிள் பண்ணாங்க அப்படின்னா ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து அண்ணாந்து நல்லா கொப்பளிச்சு இரவு நேரத்தில் கார்கிள் பண்ணாங்க அப்படின்னா செகண்டரி இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கலாம்.